வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கங்க
சார். சமீபத்துல மோடி அவர்கள் வந்து தமிழகம் அடிக்கடி வந்துட்டு இருக்கிறாரு. திருச்சிக்கு இப்போ வந்தாரு. அதே போன்று இப்போ கேலோ இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறாரு. இது மாதிரி தொடர்ச்சியான வருகை நீங்க எப்படி பாக்குறீங்க?
khelo india வந்தது உண்மையாக சொல்ல போனால் அருமையான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி அருமையான உதயநிதி அவர்கள் கடந்த 6 மாதத்துக்கு முன்பதாக அவர்கள் டெல்லிக்கு சென்று அருமையான பிரதமர் அவர்களை இந்த khelo இந்தியாவை விசேஷமாக சென்னையிலே நடத்த வேண்டும் என்று விரும்பி, தமிழ்நாட்டிலே சென்னையிலே நடத்த வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் தான் இந்த அருமையான விளையாட்டு, இந்த khelo india என்கின்ற விளையாட்டு சென்னையிலே நடைபெறுகின்றது. அந்த சமயத்திலே அருமையான உதயநிதி கேட்ட வண்ணமாகவே இந்த காரியத்தை அருமையான பிரதமர் ஏற்றுக்கொண்டு விசேஷமாக தமிழ்நாட்டு மக்களை அவர் மிகவும் நேசிப்பதினாலே அவர் இந்த khelo india என்கின்ற இந்த அருமையான இந்த விளையாட்டை தமிழ்நாட்டிலே வைக்கும்படியாக அவர் ஒப்புக்கொண்டு அதை மத்திய அரசின் சார்பாக தான் இது நடக்கின்றது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக மட்டுமல்ல, மீண்டுமாய் அருமையான உதயநிதி அவர்கள் பிரதமரை கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக சென்று இதற்காக நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று சொல்லி மிகவும் கேட்டுக்கொண்டபடியினாலே அதற்கு இணங்கிதான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் தவிர இதற்கும் தேர்தலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஒருவேளை பிரதமர் நினைத்திருந்தால் வேற ஏதாவது மாநிலத்தில் கூட அவர் வைத்திருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாதபடிக்கு தமிழ்நாடு மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த காரியத்தை செய்வதனாலே பிரதமரை நாம் கட்டாயம் பாராட்ட வேண்டும், மத்திய அரசையும் நாம் பாராட்ட வேண்டும்.
இப்போ இந்த khelo india விளையாட்டுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு மத்திய அரசை அவங்க அழைச்சிருக்காங்க, மோடி அழைச்சிருக்காங்க மத்திய அரசின் சார்பாக. அவர் செஞ்சு சரிதானே? சரியான நகர்வா தானே அவர் நடத்திட்டு இருக்கிறாரு.
உண்மைதாங்க. அவர் கடந்த 2 வாரத்துக்கு முன்பதாக அவரை போய் அழைத்தாரு, உண்மைதான். பிரதமரும் வருவேன் என்று சொல்லி அவருக்கு உடனே பதில் கொடுத்தார். ஆனால் அருமையான உதயநிதி அவர்கள் இங்கு வந்த பிற்பாடு நான் ஒரு பேட்டி அவர் கொடுப்பதை நான் கவனித்தேன். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றார் என்றால், அழைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அவர் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவர் செய்யட்டும்ன்ற மாதிரி அவர் பேசுறார். இது ஒரு முதிர்ச்சியான ஒரு பேச்சு அல்ல. ஒரு அமைச்சர் இப்படி ஒரு பேச்சை அவர் பேசவே கூடாது. காரணம் என்னவென்றால், இவர் கேட்டதை நிமித்தம் தான் அருமையான பிரதமர் தமிழ்நாட்டில் கேலோ விளையாட்டையை வைக்கும்படியாக அவர் ஒப்புக்கொண்டார். இப்ப இவர் போய் அழைக்கும் பொழுது அவர் வருவேன் என்று ஒப்புக்கொண்டார். அப்புறம் வந்தா என்ன வராம போனா என்னன்ற மாதிரி பேசுற பேச்சு இந்த சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கின்றது. இவர் வருங்காலத்துல எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஒரு அமைச்சராக இருந்து இவரே போய் அவரை அழைக்கும் பொழுது அப்படி இருந்தால், அப்படி ஒரு எண்ணம், பிரதமர் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி என்ற எண்ணம் இருந்திருந்தால் நீ பிரதமரை போய் அழைத்திருக்க கூடாது, அதுதான் நல்லது. ஆனா பிரதமர் உங்க வயசு வித்தியாசம் பார்க்கல, நீங்க இப்போதான் அரசியலுக்கு வந்தீங்கன்னு சொல்லி அவர் பார்க்கல, இப்போதான் புதிதாக அமைச்சராக இருக்கீங்கன்னு சொல்லி அதெல்லாம் பார்க்காதபடிக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு மதிப்புகளை கொடுக்க வேண்டும், மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினாலே அவர் அழகாக பிரதமர் அவர்கள் இன்று சென்னைக்கு வருகை தந்தது ஒரு மேலான ஒரு நல்ல காரியம் என்று நான் சொல்ல வேண்டும்.